ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சமசம் கோச்சு ஜெகநாத். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கலாங்கன்னா, நேற்று கண்டினியூஸ் வீடியோ தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கும் வந்து என்னென்ன வந்து இங்கே செய்கிறாங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து கிளைமேட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து மழை தான் பெஞ்சிட்ருக்கு. நான் உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் காமிக்கிறேன். கமெண்ட்ஸ்க்கு வந்து ரீட் பண்ண முடியல, வெறும் லைக் மட்டும் தான் போடுறேன். ஏதோ டைம் கிடச்சிக்கும் போது மட்டும்தான் என்னால் படிக்க முடியுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க. எப்படி இது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, ஓகேங்களா? கமெண்ட்ஸ் வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு சுத்தமாக எனக்கு டைம் கிடையாது. அதுவும் இன்றைக்கி ஒரு நாள் மேபி கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கும். நாளைக்கு, நாளான்னைக்கு இந்த 4 நாள் என்னால் வேலை அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் தான் மருமக இருக்கிறது, அவங்க வீட்லேயும் மருமக கிடையாது, ஒரே ஒரு பையன் அப்படின்றதுனால நான் வந்து மருமக, இப்போது மருமக அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து பாதி வேலை வந்து எனக்கு தான் வரும். இப்போது அது எல்லாமே என்னால் வீடியோ முடிஞ்சிச்சுன்னா எடுக்கிறேன், அப்படி முடியலைன்னா பார்க்கலாம், உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்திருக்காங்க, அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் பேக் கேமராவில் காமிக்கிறேன் எப்படி கிளைமேட் இருக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. துணி துவைச்சது எல்லாமே வந்து வீட்டுக்குள்ளே தான் வந்திருக்கேன். அதுவும் இன்றைக்கி தான் நான் வந்து நம்ம வீட்டுக்கே வந்திருக்கேன். துணி எல்லாமே துவைச்சி போட்டது எல்லாமே வந்து காய வச்சிருக்கேன். அதை உங்ககிட்ட காமிச்சிட்டு நான் உங்ககிட்ட இது பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். வந்து பாருங்கள், இந்த வீட்டில் ஃபுல்லாக வந்து காய போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னு. நம்ம வீட்டில் இருந்து பெரிய மாமனார் வீட்டுக்கு பாருங்கள், அங்கே பாட்டி உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு தான் டிஃப்ரெண்ட். அவ்வளோதான். குட்டி பையன் தூங்கிட்டு இருக்கான். வீடு ஃபுல்லாகவே வந்து துணிங்க ஃபுல்லாக காய வச்சுருக்கோம் பாருங்கள். கரண்ட் வேறு இல்லை, எல்லாமே துணிங்க ஃபுல்லாக வந்து காய வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இது வந்து துவைச்சி வச்சு இந்த மாதிரி மூட்டை கட்டி வச்சுருக்கோம், இல்லைன்னா யாராவது எடுத்து யூஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நேற்று நைட் என்னென்ன நடந்துச்சுன்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லோரும் பூரி வந்து பண்ணுறதுக்காக மாவு பிசைஞ்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள் குட்டி பையன். இங்கே பாருங்க, குட்டி பையன் வந்திருக்கான் நம்ம வீட்டுக்கு. ஏ ஹாய் குழந்தை, ஹாய். பார்த்தீங்களா, ஹாய் சொல்லிட்டான். ஏச்சி இங்கே பாருங்க, தங்கக்குள்ள இவனை சமாளிக்கிறது கொஞ்சம் பெருசு அப்படின்றதுனால என்கிட்ட விட்டுட்டாங்க. அது எல்லாமே கட் பண்ணிட்டு இருக்கேன். ஆ ବତୁରେଇଛ?
ସିଏ ନୁହଁ, ସିଏ ସିଝା ବୋଟ ଭଜା ହବ।
ஆ
ବୁଟ ଡାଲି।
எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பூசணிக்காய் இங்க பாருங்க.
ନାଇଁ, ଆଗ 500 ଟଙ୍କା ଦେଲା।
இவங்க தான் வந்திருக்காங்க, அவங்க பொண்ணு. முன்னாடி வந்து பேசாமல் இருந்தாங்க. இப்போது அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ସିଏ କଣ ରୋଷେଇ କରିଛନ୍ତି ଆଜି? ତୁ ଦେଇଥିଲି ଦହି ଟିକେ ମିଠା ସେ କଣ ଆଉ ଲଗେଇ ଖାଇବେ?
பெரிய மாமியார், அவங்களோட சின்ன பொண்ணு. பெரிய பொண்ணு இன்னும் வரல, வருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நைட்டில் வந்து பூரி வந்து சுட்டுட்ருக்காங்க பாருங்க.
ସିଏ ତାଙ୍କର ଆମର ସରିଯାଇଛି, ତେଣୁ ଏଥର
ଆଗ ପୂଜା ପୂଜି ସାର, ପୂଜା ପୂଜି ସାରିକି ଆଗ ରାଜାକୁ ଦିଅ ଖାଇବାକୁ, ସମସ୍ତେ ଖାଅ।
ଧୋଇ ଧୋଇ।
ଧୋଇ ହେବା ଯାଇଛି, ଧୋଇ ହେଇକି ସେ ତାର ପାଣି।
ନଡ଼ିଆ ରାଇ କରୁଛ?
ନଡ଼ିଆ ରାଇ କିଏ କେତେବେଳେ?
ନଡ଼ିଆ ରାଇ କଲେ ସିନା ସେ ଟିକେ ପାଇବ।
ନଡ଼ିଆ ରାଇ ତମେ
କର ବା ଛୋଟିଆ।
ହାତ ସେମିତି କ'ଣ ଛାଡ଼ୁଛ ଯେ?
ଗ୍ୟାସଟା ମତେ ଦୁଶିଲାନି ତ।
କାଇଁ 100 ଟଙ୍କା?
ଏ ତାକୁ ଦିଅନି ରେ।
இது எங்களுக்கு சரியான வேலை. ஏன்னா எல்லாருக்கும் வந்து கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும். மழை நிறைய அதிகமாக வந்துருச்சுன்றதுனால என்னால் வீடியோ கூட எடுக்க முடியல. அதனால குட்டி பையன் வந்து நிறைய சேட்டைகளெல்லாம் பண்ணுவானா, அதனால தான் நான் அவங்கக்கிட்ட காமிச்சிட்டு இருந்தேன். அவங்க அம்மாவை பாருங்க, அவன் என்னென்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருக்கோம். அங்கே வந்து தாத்தா அப்படின்னு சொல்கிறான். ஒரு வருஷம் ஆயிடுச்சு தம்பிக்கு. ஆனால் வந்து கொஞ்சம் நான் இப்போ தான் வந்து கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்கான். இது வந்து அவங்களோட பொண்ணு. இவங்க எல்லாரும் பாருங்கள் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்ல உடனே எல்லாருமே வந்து ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அங்கே எப்படி லைவாக என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள். தாத்தா பாபா ଦେଲୁ ଇଲୋ ବୋଉ ମା। இப்போ பாருங்கள், இது வந்து சட்டியில் வந்து நம்ம செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா? அது வந்து பெரியப்பாக்காக செஞ்சது. அதில் வந்து நாங்கள் சாப்பிட்ணும். பெரியப்பாக்காக அந்த லாஸ்ட்டில் வாழை இலை போட்டு மூடி வச்சுருக்கேன். இங்கே வந்து நடுவில் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, பெரிய மாமனாரோட ஒரே ஒரு புள்ள, அதுக்கப்புறம் மூத்தார், அதுக்கப்புறம் அப்பா உட்காந்துருக்காங்க. நான் மட்டும்தான் சாப்பாடு போடணும்னு சொன்னாங்க, ஏன்னு தெரியல. அதனால் நான் மட்டும்தான் எப்போது வந்து சாப்பாடு வந்து பெரியப்பாவுக்கா, பெரிய மாமனாருக்காக செய்கிறேனோ, அதை வந்து நாங்கள் மூணு பேருக்கும் நான் வந்து போட்டுருவேன். ஆனால் எனக்கு வந்து அந்த பெரிய மாமியார் வந்து எனக்கு போடுவாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து சாப்பாடு போட்டுட்டு எல்லாம் இது பண்ணுறதுக்குள்ளே கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 மணி ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாருக்குமே வந்து நாங்கள் வந்து கொடுக்கணும் இல்லைங்களா சாப்பாடு அப்படின்றதுனால. இது எங்களோட ஃபேமிலி மட்டும். இப்போ வந்து நான், மாமியார், அதுக்கப்புறம் பெரிய மாமனார் அவங்க வீடு மட்டும்தான் வந்து இந்த சாப்பாடு சாப்பிடுவாங்க. மற்ற எல்லாருமே வந்து அவல், அதுக்கப்புறம் பூரி, கீரி, அதுக்கப்புறம் வந்து தயிர், ஸ்வீட்டு இந்த மாதிரி வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இங்கே பாருங்கள், இங்கே ரெடி பண்ணி எல்லாமே வச்சுருக்கோம். இது வந்து குட்டி பையன் பாருங்கள் சாப்பிட்டுட்ருக்கான். பெரிய பொண்ணு வந்து பாருங்கள் இங்கே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து தங்கச்சி ஒரு அக்கா. அவங்கள வந்து கிளியராக என்னால் காட்ட முடியல. வீட்டுக்குள்ளே வந்து அந்தளவுக்கு வந்து கிளாரிட்டி கிடையாதுங்களா. நைட் டைமில் தான் வேலை எடுக்குது. இது வந்து மாமியார் தான் வீடியோவும் எடுத்துகிட்டு இருந்தாங்க, வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் தான் வந்து நான் இது பண்ணிகிட்ருக்கேன். எல்லாருக்கும் வந்து பாருங்கள் சோறு கொடுத்துட்டு குழம்பையும் அதிலே ஊற்றிடுறேன். நடுவில் அந்த மூத்தார் இருக்காங்க பார்த்தீங்களா, பெரிய மூத்தார், அவங்களுக்கு வந்து ஒரே டைம் தான் சாப்பாடு கொடுக்கணுமா. திருப்பி வந்து அவங்க கேட்டாலும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு டைம் மட்டும்தான் சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மூத்தாருக்கும் அப்பாவுக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கேன். அவங்களுக்கு வேணும்னா கூட நான் திருப்பி கொடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால் எல்லாருக்குமே வந்து ஈக்குவலாக கொடுத்து தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சு அவங்களுக்காக கொடுத்துட்ருக்கேன். தலையில் முக்காடு போட்டு வேலை செய்கிறது ரொம்ப பெரிய கஷ்டங்க, உண்மையாகவே சொல்கிறேன், நீங்களே பாருங்கள். ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு செய்கிறதுக்கு. பட் என்ன பண்ணுறது, அவங்களுக்காக நம்ம இதை செய்யலை அப்படின்னா அது ரொம்பவே தப்பாக போயிடும். ஆனால் நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து என்னவோ பேசியிருந்தீங்க. சரி ஓகே, எனக்கு தெரியும் நான் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வீடியோஸ் பார்க்குறதுனால அவங்க வந்து என்னை பற்றி தெரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு அது ஹர்ட்டாக இல்லை. நீங்கள் உங்களுக்கு மேபி உங்கள் சைட்லேருந்து அப்படி பார்க்கும்போது என்ன அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுதான்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு கொஞ்சம் ஹர்ட் ஆகாத மாதிரி நீங்கள் கமெண்ட் போடுங்க. கொஞ்சம் அது ரொம்ப வலிக்கிற மாதிரி தான் இருக்குது. நீ வீடியோஸ்க்காக தான் போடுற, வியூஸ்க்காக தான் போடுற அப்படின்னு சொல்லும் போதெல்லாமே எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் வந்து அந்த அளவுக்கெல்லாம் மோசமாக இருப்பேனா அப்படின்ற மாதிரி தான் ஒரு டைம் தோணும். இங்கே பாருங்கள், இவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு எல்லாருக்குமே கொடுத்துட்டோம் பாருங்கள். ஆனால் வீடியோ அவ்வளோதான். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கூட இப்போ அப்லோட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 3:37 ஆகுது. வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே மேபி 4 மணி கூட ஆகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள். தயவு செஞ்சு ப்ளீஸ், நீங்கள் வந்து நினைக்கிற மாதிரியெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் நான் இல்லை.
மேபி உங்களுக்கு நான் வீடியோ போடுறதுனால உங்களுக்கு அது தப்பாக தோணுதா இல்லை என்னன்னு தெரியல. நான் எப்போவுமே என்னோடய சோகங்களும் சரி ஹாப்பினஸும் சரி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணாதீங்கன்னு சொல்கிறீங்க. எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு 2-3 பேர் மட்டும் ரொம்ப ஒரு மாதிரி வல்கராக வந்து பேசுகிறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவங்கள நான் வந்து உங்களை வந்து நான் வந்து தப்பாக சொல்லலை, அவங்களும் நான் தப்பாக சொல்லலை. மேபி அவங்க இடத்துலேருந்து என்ன அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு அப்படி தோணுதா என்னன்னு தெரியல. ஏன்னா எல்லோரும் ஈக்குவலாக எல்லோரும் ஒரே மாதிரி யோசிக்கணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? அதனால தான் சொல்கிறேன். எனக்கு தோணுனதை நான் உங்ககிட்ட சொன்னேன். நான் அவங்களுக்காக என்னால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளோதான் என்னால் கொடுத்துட்ருக்கேன். ஈவன் நான் என் வீட்டுக்கு கூட வர்றது கிடையாது, நான் அங்கேயே ஸ்டே பண்ணுறேன் ஃபுல் டேவும். இன்றைக்கி மட்டும்தான் நம்ம வீட்டுக்கே வந்திருக்கேன். வந்து இப்போ வந்து சாரீ சேஞ்ச் பண்ணி திருப்பி வந்து சமைக்கணும். பெரிய மாமனாருக்காக சட்டியில் எடுத்துகிட்டு போவாங்க. அதில் வந்து அவங்களுக்காக வந்து சமைக்கிறதுக்காக சேஞ்ச் பண்ணி கை காலெல்லாம் கழுவிட்டு போகணும். அதனால தான் வந்திருக்கேன். சரி, வீடியோ எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய் எல்லாருக்கும்.